திருச்சிற்றம்பலம். Sundhara Mahadevi YouTube channel அன்பர்களுக்கு அடியனுடைய அன்பான வணக்கங்கள். நம்ம தொடர்ந்து மதுரை திருவிளையாடல் புராணத்தை சிந்தித்து கொண்டு வருகிறோம். அந்த வகையிலே இன்று மணம் செய்த திருவிளையாடலை பற்றி சிந்திக்க இருக்கிறோம். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். மணம் செய்த திருவிளையாடல். மலையதோச பாண்டிய மன்னன் சொர்க்கலோகம் சென்றார். அவருக்கு மகன் இல்லாத காரணத்தினால் தடாதகை பிராட்டியாரே தன் தந்தையாருக்கு செய்ய வேண்டிய இறுதி கடன்களை எல்லாம் செய்தார்கள். இப்போ தடாதகை பிராட்டியார் சிங்க ஆசனத்திலே அமர்ந்து சிறப்பாக செங்கோலாட்சி செய்து வருகிறார்கள். தன்னை எதிர்த்து போரிட்ட பகை நாட்டு மன்னர்களை எல்லாம் ஜெயித்தார்கள். வெல்ல முடியாத நாடுகளையும் வெல்ல முடியாத மன்னர்களை எல்லாம் ஜெயித்தார்கள். எல்லா மன்னர்களும் பணிந்து திரை செலுத்தினார்கள். திரைப்பொருள் செலுத்தாத மன்னர்களையெல்லாம் போர்க்களத்திலே சென்று போர் செய்து வெற்றி பெற்றார்கள். இப்படி கிழக்கு திசை முதலாக எல்லா திசைகளிலும் இருக்கக்கூடிய மன்னர்களை எல்லாம் ஜெயித்தார்கள். பூலோகத்திலே இருக்கக்கூடிய அத்துணை மன்னர்களையும் ஜெயித்து வானுலகம் சென்றார்கள். வானுலகத்திலே கைலாயத்திற்கு தன்னுடைய படைசூழ அங்கு செல்கிறார்கள். கைலாயத்திலே சித்தர்கள், முனிவர்கள், இயக்கர்கள் கூட்டம், சாரணர்கள், தேவகணங்கள் அத்துணை பேரும் இருக்கிறார்கள். அந்த இடத்துக்கு தடாதகை பிராட்டியார் அப்படி கோபத்தோடும் அப்படி தீப்பொறி பறக்கக்கூடிய கண்களோடும் தன்னுடைய படை சூழ கைலாயத்துக்கு போறாங்க. இதை பார்த்த உடனே அங்க இருக்கக்கூடிய அத்துணை பேரும் சிவபெருமான்கிட்ட, சுந்தரேச பெருமான்கிட்ட போய் முறையிடுகிறார்கள். இந்த மூன்று முளைகளை கொண்ட தடாதகை பிராட்டியார் பூலோகத்திலே இருக்கக்கூடிய எல்லா மன்னர்களையும் ஜெயித்து இப்போ கைலாயத்திலே எங்களை எதிர்த்து வந்து கொண்டிருக்கிறார்கள், அப்படி கோபத்தோடு வந்திருக்கிறார்கள், எங்களை எல்லாம் எதிர்த்தார்கள், கைலாயத்தை படையெடுத்து வந்திருக்கிறார்கள் என்று செய்தியெல்லாம் சொன்னார்கள். உடனே சுந்தரேச பெருமாள் சொன்னார், நானே செல்வேன் அப்படின்னு சொல்லி நெற்றியிலே திருநீறு பூசிக்கொண்டு அழகான வில்லை கையிலே ஏந்தி கொண்டு தடாதகை பிராட்டியாரை மணக்க வேண்டும் என்கின்ற விருப்பத்தோடு சுந்தரேச பெருமான் அந்த இடத்துக்கு போறார். இப்போ தடாதகை பிராட்டியார் அங்கிருந்து வர்றாங்க. அவங்களுக்கு எதிர்த்தாப்புல சிவபெருமான் போற. தனக்கு எதிரே வந்த சுந்தரேச பெருமானை பார்த்த உடனே தடாதகை பிராட்டியார் அவங்களுக்கு இருந்த அந்த மூன்று முளைகளிலே ஒரு முளையானது மறைந்தது. தனக்கு இருந்த அந்த தனங்களிலே மூன்று தனங்களிலே ஒரு தனம் மறைவதை கண்டார்கள். அப்போ அவங்களுக்கு வெட்கம் வந்துருச்சு. நாணத்திலே தலை குனிந்தார்களாம். இப்படியெல்லாம் நடக்கும் என்பதை முன்னாடியே அறிந்த அமைச்சர் பக்கத்திலே இருக்கிறார். அவர் தான் அந்த ஜோதிட கலையில் வல்லவனா இருக்கக்கூடிய அமைச்சர். அவர் தான் கணிச்சு சொன்னவர். அவர் சொல்றார், இந்த தடாதகை பிராட்டியாரை பார்த்து சொல்றார், எவரிடமும் தோல்வி அடையாது வெற்றி பெறும் பெண்ணே, இவர்தாம் உமக்குரிய கணவர் அப்படின்னு சொல்லி அந்த பக்கத்தே இருக்கக்கூடிய அமைச்சர் சொன்னார். இதை கேட்டவுடனே அவங்களுக்கு ரொம்ப வெட்கம் வந்தது. வெட்கத்திலே தலை குனிந்தார்கள். அப்போ தன்னுடைய கடைக்கண் பார்வையினாலே சுந்தரேச பெருமான பாக்குறாங்க.
அப்போ சுந்தரேச பெருமான் சொன்னார், உன்னை மணப்பதற்காகத்தான் நான் இங்கு வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்றார். உடனே தடாதகை பிராட்டியாரும் சொல்றாங்க, புகழ்மிக்க தென்னாட்டில் உள்ள பாண்டிய நாட்டிலே மதுரை என்பது எனது ஊர். என்னுடைய தந்தை எனக்கு அரசுரிமையை கொடுத்துவிட்டு சொர்க்கலோகம் சென்றார். என்னுடைய தாயும் என்னுடைய மணமகனை நான் எப்போது காண்பேன் என்று துயரத்திலே இருக்கிறார். இந்த துயரங்கள் எல்லாம் நீங்கும் பொருட்டு பங்குனி மாதம் உத்திர நட்சத்திர தன்றைக்கு நீங்கள் மதுரைக்கு எழுந்தருளி என்னை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி தடாதகை பிராட்டியார் கேக்குறாங்க. அப்போ சிவபெருமானும் சரின்னு சொல்லி மதுரைக்கு வந்து உன்னை திருமணம் செய்து கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி சிவபெருமானும் சொல்றார். இப்போ அங்க இருக்கக்கூடிய அத்துணை பேரும் மதுரைக்கு செல்கிறார்கள். மதுரைக்கு சென்றார்கள். மதுரையிலே இருக்கக்கூடிய மலையத்துவச பாண்டியம்மனுடைய மனைவியா இருக்கக்கூடிய தடாதகை பிராட்டியார் தாயிடத்திலே எல்லா செய்திகளையும் சொன்னார்கள். இப்போ திருமணத்துக்கு வேண்டிய ஏற்பாடுகள் எல்லாம் செய்யறாங்க. சிவபெருமானை வரவேற்பதற்காக அத்துணை ஏற்பாடுகளும் பிரம்மாண்டமாக செய்தாங்களாம். மதுரை மாநகரமே அவ்வளவு கோலாகலமா இருக்குது. தோரணங்கள்லாம் கட்டி நல்ல பந்தெல்லாம் போட்டு வாழை மரங்கள்லாம் நாட்டி வச்சு ஒவ்வொரு வீடுகள்லையுமே மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு அழகா அலங்காரம்லாம் பண்ணி பூக்களால் அலங்காரம் பண்ணி நல்ல தீபம்லாம் ஏத்தி வச்சு சிவபெருமானை வரவேற்பதற்காக அப்படி மதுரையிலே அவ்வளோ ஒரு விழா கோலமா இருக்குது. வானத்தையே தொடும் அளவிற்கு பந்தக்கால் நட்டார்கள். ஒரு பட்டாடைகளால மேல விதானம் அமைத்தார்கள். குளிர்ச்சியான நீரை நிலத்துல தெளிச்சு நல்ல வண்ண பொடிகள், வாசம் மிகுந்த மலர்கள், நவமணிகள், பொன்னாலான மலர்கள் எல்லாம் தூவி அழகழகாக அலங்காரங்கள்லாம் செய்து வைத்தார்கள். மணவரையெல்லாம் அருமையாக தயார் செய்தார்கள். குற்றமற்ற சமிதை, சமிதைனா இந்த யாக குண்டங்கள், யாகம் வளர்ப்பாங்க இல்லையா அது. அடுத்து நெய், பால், பாலிகை, பாலிகைனா அந்த முளைப்பாரின்னு சொல்லக்கூடியது. இது எல்லாமே அப்படியே தயார் பண்ணி வைத்தார்கள். எட்டு வகை கலசங்கள் எல்லாம் தயார் பண்ணி வச்சிருக்கிறாங்க. பூரண கும்ப கலசங்கள் எல்லாம் வைத்திருக்கிறார்கள். பல்வேறு இசை கருவிகள் எல்லாம் ஒலிக்கிறாங்க. அடுத்து பல நாட்டு மன்னர்கள்லாம் வந்து வாழ்த்து கூறுறாங்க. மயில் போன்ற பெண்கள் எல்லாம் நடனமாடுகிறார்கள். நம்ம தடாதகை பிராட்டியார் போர்க்கோலம் துறந்து மணக்கோலத்திலே எழுந்தருளி இருக்கிறார்கள். அவங்களுக்கு முத்து மாலை, மாணிக்க மாலைகளை எல்லாம் அணிவிக்கிறார்கள். சிறந்த அணிகலன்களை எல்லாம் அணிந்து கொண்டு ஒரு ஆசனத்திலே தடாதகை பிராட்டியாரை அமர வைத்தார்கள். இந்த பக்கமும் இந்த பக்கமும் சாமரம் வீசினார்கள். இப்படி மதுரை நகரே விழாக்கோலமாக இருக்கிறது. சிவபெருமானுடைய வரவை எதிர்பார்த்து அத்துணை பேரும் காத்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ சிவபெருமான் வர அழகான கால்களிலே வீரக்கழல் அணிந்து கொண்டு கையிலே கடக கங்கணம் தரித்து கொண்டு அழகான திருமார்பிலே பூநூல் முத்து மாலைகள் எல்லாம் அணிந்திருக்கிறார். காதுகளிலே மாணிக்க குலை அணிந்திருக்கிறார். அவருடைய குங்குமம் தோய்ந்த அந்த தோளிலே செங்கழு நீர் மாலை, செண்பக மாலை எல்லாம் அணிந்திருக்கிறார். அவருடைய திருமுடியிலே வாசம் மிகுந்த புத்தம் புதிய மலர்களை எல்லாம் சூடியிருக்கிறார். அப்படி சிவபெருமான் வர திரு நந்தியம் பெருமான் குண்டோதரன் என்னும் பெயர் தாங்கி வலிமை மிக்க ஒரு பூதமாக மாறி வெண்சந்திர குடை அத பிடித்து வர்றார். இப்போ சிவபெருமான் வர அந்தணர்களெல்லாம் குணலை என்று சொல்லக்கூடிய கூத்தினை ஆடிக்கொண்டு வருகிறார்கள். பிரம்மா, திருமால், தேவர்கள் அத்துணை பெரும் சித்தர்கள், ஞானிகள், இந்த மதுரையிலே இருக்கக்கூடிய மக்கள், பல நாட்டு மன்னர்கள் அத்துணை பேரும் அந்த மதுரையிலே தடாதகை பிராட்டியருடைய திருமணத்தை காண்பதற்காக அத்துணை பேரும் கூடியிருக்கிறார்கள். தும்புரு, நாரதர் போன்ற முனிவர்கள் எல்லாம் பாடல்கள் பாட திருமண சடங்குகளை மைந்தனான முருகக்கடவுளே நடத்த, இப்படி குறித்த நேரத்திலே, குறித்த நாளில், குறித்த நேரத்தில் இந்த உலகமே வாழும்படியாக சுந்தரேச பெருமான் பொன்னாலான திருமாங்கல்யத்தை தடாதகை பிராட்டியருடைய திருக்கழுத்திலே அணிவிக்கிறார். அப்போ எல்லோரும் சயசய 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 என்று போற்றி போற்றி என்று போற்றி சொன்னார்கள். அத்துணை பேரும் காணும்படியாக தடாதகை பிராட்டியாருக்கும் சுந்தரேச பெருமானுக்கும் திருக்கல்யாணமானது சிறப்பாக நடைபெற்றது. நல்ல நேரத்திலே வேத முறைப்படி தடாதகையாரை சொக்கநாத பெருமான் மணந்து கொண்டார். ஆட்சி பொறுப்பையும் ஏற்றுக்கொண்டார். விசய மண்டபத்திலே பொன்னாலான திருமுடியை சூட்டிக் கொண்டார். அத்துணை பேரும் கோமாரவருமன் என்று போற்றினார்கள். சோமசுந்தர கடவுள் பாண்டிய மன்னனாக அரசு வீற்றிருந்து சுந்தரமாறன் என்று கையொப்பமிட்டார். இப்படி சிவபெருமானே மதுரையிலே பாண்டிய மன்னனாக அரசு வீற்றிருந்தார். திருச்சிற்றம்பலம். தொடர்ந்து இது போன்ற ஆன்மீக தகவல்களை காண Sundhara Mahadevi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. திருச்சிற்றம்பலம்.